தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் 6ஆம் வகுப்பு முதல் பருவம் iyal 3. நாம் இந்த iyal 3 பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் naanmanikadigai, aararo aariraro, veerachiruvan. naanmanikadigai. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் vilambinaaganar. விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவருடைய இயற்பெயர். naanmanikadigai நூற்குறிப்பு. naanmanikadigai 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்களை கூறுகிறது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல் மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்களுக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. அதாவது மடவார் என்றால் பெண்கள், தகைசால் என்றால் பண்பில் சிறந்த, மனக்கினிய என்றால் மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் என்றால் அன்பு மக்கள், ஓதின் என்றால் எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் என்றால் புகழை தரும், உணர்வு என்றால் நல்ல எண்ணம். அதாவது குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே. நாம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி aararo aariraro. aararo aariraro aararo aariraro கண்ணே கண்மணியே ஆறடிச்சு நீ அழுது அடிச்சாரை சொல்லி அழு aararo aariraro. இந்த மாதிரி பாடல்களை கேட்காதவர் யாரும் இருக்க முடியுமோ? இதனைத்தான் thaluttu padal என்கிறோம். குழந்தையை தொட்டிலிட்டு தாய் பாடும் பாட்டு. பள்ளிக்கூடமே போகாத எழுத படிக்க தெரியாத தாய்மார்களுக்கும் இந்த thaluttu padal தெரிகிறது. எப்படி? அது மட்டுமின்றி இந்த பாட்டை யாரும் எழுதி புத்தகமாக போட்டதும் இல்லை. பிறகு எப்படி எல்லா தாய்மார்களும் இப்பாடல் மனப்பாடமாக தெரிகிறது? ஒருவர் பாடிக்கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டிருக்கும் இன்னொருவர் அப்படியே மனதில் வாங்கி தானும் பாடி பாடி பழகி விடுவார். இப்படி தாளில் எழுதாத பாடல் தான் நாட்டுப்புற பாடல் என்கிறோம். எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய் வழியாக பரவுகின்ற பாடல் நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதே போல எழுதப்படாத எல்லோருக்கும் தெரிந்த கதைகளும் உண்டு. இவற்றை தான் வாய்மொழி இலக்கியம் என்கிறோம். முன்னர் இப்பாடல்களை தான் கிராமிய பாடல்கள் என்று கூறி வந்தனர். ஆனால் வாய் வழியாக பரவுகிற பாடல் சிற்றூர்களில் மட்டும் உண்டா என்றால் இல்லை, நகரங்களிலும் உண்டு. தாய்மார்கள் பாடுவது இல்லையா? சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் கானா பாடல் கூட நாட்டுப்புற பாடல்களும், கடலுக்கு சென்று மீன்பிடிக்கும் மீனவர்கள் பாடும் பாடலும் நாட்டுப்புற பாடலே. நாட்டுப்புற பாடல்களை கீழ்கண்டவாறு பிரிக்கலாம். தாலாட்டு பாடல்கள். தாலாட்டு பாடலில் பிறந்த குழந்தைக்கு பாடுவதுதான் thaluttu padal. அதாவது இந்த தாலாட்டு பாடல்களில் தாய்மார்கள் தங்கள் அண்ணன் தம்பிகளின் பெருமைகளை பாடுவது வழக்கம். அடுத்தது விளையாட்டு பாடல்கள். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது விளையாட்டு பாடல்கள். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல். சாமி கும்பிடுவோர் பாடுவது வழிபாட்டு பாடல். இறந்தோருக்கு பாடுவது ஒப்பாரி பாடல்.
நாம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி veerachiruvan. அதாவது நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் பாடப்பகுதி veerachiruvan. இது ஜானகி மணாளன் எழுதிய அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறுகதை. அந்த சிறுகதை என்னவென்றால், அக்கதையை இப்பொழுது பார்க்கலாம். மக்கள் நெருக்கமாக மிகுந்த கொல்கத்தா நகரம். அந்த நகரின் சாலையில் மக்கள் கூட்டத்தை விலக்கி கொண்டு ஒரு குதிரை வண்டி விரைவாக ஓடிக்கொண்டிருந்தது. வண்டியினுள் நடுத்தர வயதுடைய பெண்மணி ஒருத்தியின் மடியில் பச்சிளங்குழந்தை ஒன்று இருந்தது. வண்டிக்காரன் கட்டுப்பாட்டில் இருந்த குதிரை திடீரென நாலுகால் பாய்ச்சலில் உற்சாக பறக்கலாயிற்று. குதிரையை அடக்க இயலாத வண்டிக்காரன் தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தான். வண்டியினுள் உட்கார்ந்திருந்த பெண்மணி பதறினாள். அவள் குழந்தையை தன் மார்போடு அணைத்துக் கொண்டு வண்டியின் மரச்சட்டத்தை ஒன்றை பற்றியவாறு மூச்சை பிடித்துக் கொண்டு உட்கார்ந்தாள். ஐயோ என்று அலறியவாறு அவள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கூக்குரலிட்டாள். அவளின் குரலுக்கு அவ்வழியே சென்ற எவரும் செவி சாய்க்கவில்லை. அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் தறிகெட்டு ஓடும் குதிரைக்கு அஞ்சி ஒதுங்கிக் கொண்டார்கள். அப்போது ஏறத்தாழ 15 வயதுள்ள சிறுவன் ஒருவன் அக்கூக்குரலை கேட்டான். கேட்டு அவளையும் அவளின் குழந்தையும் எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என எண்ணினான். துடிப்பு மிக்க அச்சிறுவன் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல பாய்ந்து சாலைக்கு வந்தான். அவன் குதிரையின் மீது தாவி ஏற முயன்றான். ஆனால் குதிரை துள்ளி குதித்து முதுகை நெளித்து அவனை கீழே தள்ளிவிட்டு ஓடியது. மீண்டும் எழுந்த அவன் முன்போலவே குதிரையின் மீது ஏறி உட்கார முயன்றான். அந்த பொல்லா குதிரை அவனை மீண்டும் மீண்டும் கீழே தள்ளிவிட்டது. இப்படி பலமுறை முயற்சி செய்து சிறுவனுக்கு கை, கால், முகம் என உடல் முழுவதும் சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. அவற்றிலிருந்து ரத்தம் கசிந்தாலும் அதற்காக அவன் சிறிதும் மனம் வருந்தவில்லை. மீண்டும் மீண்டும் முயன்று குதிரை மீது ஏறினான். ஏறிய அச்சிறுவன் அதனை அடக்கி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். வண்டியை சாலையோரமாக நிறுத்தினான். உயிருக்காக போராடி கொண்டிருந்த அப்பெண்மணி பெருமூச்சு விட்டு கொண்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என கீழே இறங்கினாள். அதுவரையில் சாலையோரம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டம் விரைந்தோடி வந்து வண்டியை சூழ்ந்து கொண்டது. அனைவரும் அந்த வீரச் சிறுவனின் மன உறுதியை வாயார புகழ்ந்தனர். குதிரையை அடக்கிய அச்சிறுவன் எவருடைய புகழ் மொழிக்கும் மயங்கவில்லை. தன் உடலும் உடையிலும் ஒட்டியிருந்த புழுதியை தட்டிவிட்டான். தான் செய்தது அரும்பெரும் செயல் என்பதை பற்றி சிறிதும் நினைக்கவில்லை. தான் செல்ல வேண்டிய பாதையில் தன் நடையை தொடங்கினான். உறுதிமிக்க அந்த சிறுவன் வேறு யாருமில்லை, அவன் பெயர் narenthirathath. பெயரை எங்கேயோ கேட்டது போல் இருக்கிறதா? ஆம், பிற்காலத்தில் உலகம் புகழ உயர்ந்த சுவாமி vivekananthar ஏ அந்த veerachiruvan.